இட்லிக்கு தோசைக்கு பொருத்தமான சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ட்ராவல் போகிறவங்களாம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போங்க, அட்டகாசமாக இருக்கும், கெட்டு போகாது உங்களுக்கு. தக்காளி சட்னிக்கு தேவையான பொருள் வந்து அரை கிலோ தக்காளி பழம் எடுத்திருக்கேன். 2 வெங்காயங்க, பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம், ஒரு விரல் அளவு நீளத்துக்கு இஞ்சி எடுத்துருக்கேன். 2 பூண்டுங்க, 2 பூண்டை உரித்து எடுத்துக்கோங்க. தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சி வந்து பொடிசாக கட் பண்ணிடலாம். அதே மாதிரி வெங்காயத்தையும் இந்த மாதிரி நீள சைஸில் கட் பண்ணிக்கோங்க. 2 வெங்காயத்தையும் தோலை உரிச்சிட்டு அப்புறம் தக்காளியும் இந்த மாதிரி நீட்ட சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இஞ்சியும் பூண்டையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுங்க. ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிறதுக்குள்ளே நல்லா கறி விரும்புறவு. கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கவும் தக்காளி வதக்கி கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குங்க, சீக்கிரமாக வதங்கிடும். நல்லா வதங்கிருச்சு. 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டில் காரம் இருக்கும், அதனால் சின்ன குழந்தைகள்லாம் கொடுக்கறதா இருந்தால் கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதை ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டுக்கனால கொஞ்சம் தண்ணி எடுக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கடாயில் ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம் போட்டு நம்ம கருவேப்பிலை தழையும் போட்டு தாளித்தோம்னா அட்டகாசமாக இருக்குங்க. ஆப்ஷன் தான், உளுந்தம்பருப்பு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணி எல்லாத்தையும் வதக்கி எடுத்தாச்சுங்க. இட்லிக்கு அட்டகாசமான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க தக்காளி சட்னி கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ரெசிபியில் சந்திப்போம். பாய்.